அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி மீன் குழம்பு வைப்பாங்க. நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டு ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இது கூட இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க கலருக்காக. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மசாலா தீஞ்சிச்சுன்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது நல்லா ஆறணுன்னு இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. இது கூட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருங்க. ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி ஒரு ஒன்றே கால் கப் எடுத்து அது உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூட மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையில் தூவி விட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இதை ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. மசாலா வாசனை எல்லாம் போட்டும். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் கழித்து இதை திறந்து பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் என்ன மீன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி விரால் மீன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா மீனையும் குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் இதை லைட்டாக கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுருங்க. மறுபடியும் இதை மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அப்படியே வச்சுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு கரண்டி வச்சு ஓரமாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், நம்மளோட மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மட்டும் தூவி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.